எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் 2. ஓர் ஆண்டின் மாதங்கள். வகுப்பறையில் அல்லது மைதானத்தில் கட்டங்கள் வரைந்து மாதங்களின் பெயர்களை வரிசையாக எழுதிக் கொள்ளணும். அதில் ஒவ்வொரு மாணவராக வரிசையாக வந்து மாதங்களின் பெயரை கூறிக்கொண்டே குதித்துச் செல்லணும். அடுத்ததா மாணவர்களை வட்டமாக அமரச் செய்து ஜனவரி, பிப்ரவரி என்று வரிசையாக கூறிக்கொண்டே அடுத்தவரின் கைகளை தட்டும் விதமான விளையாட்டு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விளையாட்டு மாணவர்களுக்கு ஓர் ஆண்டின் மாதங்களை வரிசையாக கூறுவதற்கு வலுவூட்டும் விதமா இருக்கும் தானே. அடுத்ததா சுவரில் வரிசையாக ஒட்டப்பட்ட மாத நாள்காட்டியின பயன்படுத்தி மாதங்களின் பெயர்களை கை மூட்டுகளுடன் ஒப்பிட்டு மூட்டுகளின் மேல் அமையும் மாதங்கள் 31 நாட்களையும் இரண்டு மூட்டுகளின் இடையில் அமையும் மாதங்கள் 30 நாட்கள் கொண்டிருப்பதையும் பிப்ரவரி மாதத்தில் மட்டும் 28 அல்லது 29 நாட்கள் இருக்கும் என்பதையும் கூறி ஒவ்வொரு மாதத்திலும் உள்ள நாள்களின் எண்ணிக்கையை அறிமுகப்படுத்தணும். பிறகு மலர்நிலை மாணவர்களை மட்டும் 2 குழுக்களாக பிரிச்சு 2025ஆம் ஆண்டிற்கான மாத நாள்காட்டியின உருவாக்கிடச் செய்யணும். சாதாரண ஆண்டு மற்றும் லீப் ஆண்டுக்கான வேறுபாட்டின மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தணும் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு.